வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழில் உயிருடன் புதைக்கப்பட்ட மக்கள், ஒரே இடத்தில் குவியலாக 3 மண்டையோடுகள். யாழில் மக்களுடன் ஏற்பட்ட முரண்பாடு, அலட்சியமாக பதில் கூறிய தேசிய மக்கள் சக்தி தரப்பு. தையிட்டி விகாராதிபதியிடம் ஆசீர்வாதம் வாங்கிய அனுர, யாழில் வெடித்த சர்ச்சை. யாழில் அனுரவினால் திறந்து வைக்கப்படும் கல்வெட்டுக்கள், எழுந்துள்ள குற்றச்சாட்டு. கிளிநொச்சியில் காவல்துறையினரின் உச்சக்கட்ட அசமந்த போக்கு. முன்னாள் அரசியல் கைதி ஒருவர் பிணையில் விடுவிப்பு. போலியான வேலைவாய்ப்பு மோசடிகள் குறித்து எச்சரிக்கை. லஞ்சம் பெற்ற 49 பேர் கைது. திருமலையில் இராணுவ வாகனம் மற்றும் கார் நேருக்கு நேர் மோதி விபத்து. ஒரு கிராமத்தையே அழித்த நிலச்சரிவு, 1000 பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வின் போது 3 மண்டையோட்டு தொகுதிகள் குவியலாக ஒரே இடத்தில் காணப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார்.
யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வின் போது 3 மண்டையோட்டு தொகுதிகள் குவியலாக ஒரே இடத்தில் காணப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் 40வது நாள் அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று 8வது நாளாகவும் இடம்பெற்றுள்ளது. இதன்போது புதைகுழியிலிருந்து புதிதாக 7 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் 9 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை கட்டங்கட்டமாக இதுவரையில் 49 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நேற்று அகழ்ந்து எடுக்கப்பட்ட 7 எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரையில் 198 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளையில் இதுவரையில் 218 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் தாழையடி நன்னீர் திட்ட நிறுவன அதிகாரிகளுக்கும் பிரதேச மக்களுக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்ட நிலையில் அந்த இடத்திற்கு வந்த தேசிய மக்கள் சக்தியின் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் பரிதா அலட்சியமாக பதில் கூறியுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் தாழையடி நன்னீர் திட்ட நிறுவன அதிகாரிகளுக்கும் பிரதேச மக்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் அந்த இடத்திற்கு வந்த தேசிய மக்கள் சக்தியின் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் பரிதா அலட்சியமாக பதில் கூறியுள்ளமை மக்கள் மத்தியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாழையடி பகுதியில் தாழையடி நன்னீர் திட்ட நிறுவனம் வீதிகளை அகழ்ந்து நன்னீர் குழாய்களை அமைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்த நிலையில் மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் காணப்படும் வீதிகளுக்கு அருகில் வீதிகளை அகழ்ந்து குழாய்களை அமைத்து வருகின்றனர். குழாய்களை அமைத்த பின்னர் குறித்த வீதிகளை புனர் நிர்மாணம் செய்யாமல் அப்படியே அலட்சியமாக விட்டு செல்கின்றனர். இதனால் மருதங்கேணி உள்ளக வீதிகள் பெரும் சேதத்திற்கு உள்ளாகி பயணிக்க முடியாத நிலையில் உள்ளது. கனரக வாகனங்கள் உள்வீதியால் பயணிக்க தடை காணப்படுகின்ற போதிலும் கனரக வாகனங்களை உள்வீதியூடாக கொண்டு வந்து வீதிகளை சேதப்படுத்தியுள்ளனர். மேலும் உரிய முறையில் மருதங்கேணி பிரதேச மக்களால் நன்னீர் திட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் கடந்த 6 மாதங்களாக பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மக்களின் கோரிக்கைகளை அலட்சியப்படுத்திவிட்டு நன்னீர் திட்ட அதிகாரிகள் ஏனைய பகுதியில் தமது வேலையை முன்னெடுத்துக் கொண்டிருந்த வேளை குறித்த இடத்தில் அதிகளவான இளைஞர்கள் குவிந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பதற்ற நிலை நிலவியுள்ளது. இளைஞர்கள் குறித்த அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உடனடியாக வேலையை நிறுத்துமாறு கோரியதுடன் நீங்கள் சேதப்படுத்திய வீதியை புனர் நிர்மாணம் செய்து தந்த பின்னர் ஏனைய வேலைகளை தொடங்குமாறு அந்த பகுதி இளைஞர்களால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உடனடியாக குறித்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினரும் தாளையடி நன்னீர் திட்ட மக்கள் தொடர்பாடல் அதிகாரியுமான பரிதா மோட்டார் சைக்கிளை விட்டு கீழே இறங்காமல் தான் தோன்றித்தனமாக பதில் அளித்ததால் இளைஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மேலதிகாரியை அழைத்துள்ளனர். அத்துடன் குறித்த இடத்திற்கு சென்றிருந்த மேலதிகாரி ஒருவர் நேற்று காலை 9 மணிக்கு முன்னர் உரிய பதிலை வழங்குவதாக கூறிவிட்டு தாம் மேற்கொண்ட ஏனைய வேலைகளையும் நிறுத்திவிட்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் அங்கு சென்றிருந்த பருத்தித்துறை பிரதேச சபையின் தமிழரசு கட்சி உறுப்பினர் வேலாயுதம் சசிகாந்த் குறித்த வீதியை பார்வையிட்டதுடன் குறித்த வீதி மிக மோசமான முறையில் காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். பயணம் செய்ய முடியாத அளவு அந்த வீதியை சேதப்படுத்திவிட்டு அலட்சிய போக்குடன் அதிகாரிகள் நடந்து கொள்வதாகவும் அவர் கண்டித்துள்ளார். மேலும் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு வாக்கு கேட்டு வாசல்படி ஏறி வந்த குறித்த தேசிய மக்கள் சக்தி அதிகாரி தற்போது வெற்றி பெற்ற பின்னர் மக்களை மதிக்காமல் மக்களது கருத்துக்களை இறங்கி வந்து கேட்டு அறியாமல் மோட்டார் சைக்கிளில் இருந்தபடியே தான் தோன்றித்தனமாக நடந்து கொள்வதாகவும் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
வடக்கில் வந்து இனவாதம் வேண்டாம் என பேசும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இனவாதமாக செயற்படும் தையிட்டி விகாராதிபதியிடம் ஆசீர்வாதம் வாங்கியமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
வடக்கில் வந்து இனவாதம் வேண்டாம் என பேசும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இனவாதமாக செயற்படும் தையிட்டி விகாராதிபதியிடம் ஆசீர்வாதம் வாங்கியுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் மண்டைத்தீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்துக்கான நேற்றைய அடிக்கல் நாட்டு விழாவில் சர்வமத தலைவர்கள் வரிசையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸவிகாரையின் விகாராதிபதியும் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கியுள்ளார். தையிட்டி விகாரையை அகற்றி காணிகளை விடுவிக்க வேண்டும் என காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அது தொடர்பில் கரிசனை கொள்ளாது ஜனாதிபதி செயற்பட்டமை காணி உரிமையாளர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
அண்மையில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தையிட்டி விவகாரம் பேசப்பட்ட போது எதுவித பதிலும் பேசாது மௌனமாக இருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க விகாரைக்கு மாற்றுக் காணிகளை வழங்க துணை போகின்றாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மக்கள் காணி மக்களுக்கே என்றும் அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என பேசும் ஜனாதிபதி அது தொடர்பில் உண்மையாகவே செயற்படுகின்றாரா என்று காணி உரிமையாளர்கள் பலரும் விசனம் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதியினால் யாழில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கான திறப்பு விழா கற்களில் நல்லாட்சிக்கு அவசியமான வெளிப்படைத்தன்மையும் தகவல் அறிவதற்கான சுதந்திரமும் மீறப்பட்டுள்ளதாக வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியினால் யாழில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கான திறப்பு விழா கல்வெட்டுகளில் நல்லாட்சிக்கு அவசியமான வெளிப்படைத்தன்மையும் தகவல் அறிவதற்கான சுதந்திரமும் மீறப்பட்டுள்ளதாக வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்துள்ளார். எனவே அக்கற்களில் காணப்படும் தவறுகள் உரியவாறு மறுசீரமைக்கப்படுவது மக்களின் தகவல் அறிந்து கொள்வதற்கான உரிமையினை உறுதிப்படுத்தும் என்பதுடன் அரசு நிதி செலவிடுவதன் வெளிப்படைத்தன்மையினையும் அதிகரிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்றைய தினம் யாழிற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி கடவுச்சீட்டு அலுவலகம், விளையாட்டு திடல் மற்றும் துறைமுகம் என்பவற்றின் ஆரம்ப பணிகளை மேற்கொண்டுள்ளார். அவரினால் கடந்த ஆட்சியாளர்களைப் போல் ஆரம்ப நிகழ்வுகளுக்கு பெரும் பணம் செலவிடப்படாமை மற்றும் எளிமையான முறையில் மேற்படி நிகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டமையை நாம் வரவேற்கின்றோம். எனினும் நல்லாட்சித்துவம் என்பது மீறப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் திறப்பு விழா கற்களில் மக்களின் பணம் என்று மட்டும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு நிதி என்பது மக்களின் பணம் ஆகும். அதனை தொகைகளை குறிப்பிடாது குறிப்பிட்டதனை நாம் அறிவார்ந்த பார்வையில் விசேடமான மாற்றம் என்று கூறிவிட முடியாது. அரசு நிதியில் எவ்வளவு தொகை திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டது என்பது கல்வெட்டுகளில் குறிப்பிடப்படாமல் விடப்பட்டமை அரசின் நிதி தொடர்பான வெளிப்படைத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகின்றது. நிதி செலவிடலில் தொகைகள் வெளியிடப்படும் போதே மக்களின் நிதி காத்திரமாக பயன்படுத்தப்பட்டுள்ளதா என பொதுமக்களால் விளங்கிக் கொள்ள முடியும். ஆகவே மக்கள் தகவல்களை பெறுவதற்கான வழிமுறையை இலகுபடுத்துவதில் அரசாங்கம் தோல்வி கண்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுநிதி தொடர்பில் பொறுப்புச் சொல்வதற்கான அரசியல் பொருளாதார ரீதியானதும் நல்லாட்சியின் அளவுகோலுக்கான கல்விசார் அடிப்படையாகும். இலங்கை போன்ற நாடுகளில் அரசாங்கங்கள் திட்டங்களை ஆரம்பிப்பதும் பின்னர் கைவிடுவதும் சகஜமான ஒன்றாகும். அவ்வாறான நிலைமைக்கு போதுமான நிதி திட்டமிடல் இன்றி அபிவிருத்திகளை அரசியல் ரீதியில் ஆரம்பிப்பதும் ஒரு காரணமாகும். அடுத்து மேலதிக நிதியின்றியும் பல்வேறு திட்டங்கள் தடைப்படுகின்றன. சில திட்டங்கள் சரியான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படாமையினால் தோல்வி அடைகின்றன. அவ்வாறான நிலையில் அப்படியாக தோல்வியடையும் கட்டுமானங்கள் பற்றி கணக்காய்வு மேற்கொள்ளப்படும் அதேவேளை மக்களின் தீர்ப்பிற்கு அரசியல் தலைவர்கள் முகம் கொடுக்க வேண்டும் என்பது ஜனநாயக சம்பிரதாயம். ஆகவே ஜனாதிபதியின் பெயர் குறிப்பிடப்பட்டால் திட்டத்தின் வெற்றி தோல்விகள் பற்றி மக்கள் மதிப்பிடுவது இலகுபடுத்தப்படும். திட்டங்களின் வெற்றி தோல்விகள் பொறுப்புக்கூறலை வரலாற்று ரீதியில் தலைவர்கள் பெறுவார்கள் என்ற நியதியை உணர்த்தும். ஆகவே தலைவர்கள் சரியான நிபுணத்துவத்துடன் செயற்படுவதற்கு அது வழிநடத்தும்.
எனவே இவைகள் ஜனாதிபதியினால் யாழில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி திட்ட கற்களில் மீறப்பட்டுள்ளன. ஆகவே இது பற்றி அரசாங்கம் கவனத்தில் எடுத்து அந்த திறப்பு விழா கற்களின் அருகில் நிதி செலவு அல்லது ஒதுக்கம் பற்றி வெளிப்படுத்தி உதவ வேண்டும் எனவும் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் தனியார் காணியொன்று தீ வைத்து அழிக்கப்பட்டுள்ளதாக முறைப்பாடு அளித்தும் காவல்துறையினர் கண்டுகொள்ளவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் தனியார் காணியொன்று தீ வைத்து அழிக்கப்பட்டுள்ளதாக முறைப்பாடு அளித்தும் காவல்துறையினர் அதனை கண்டுகொள்ளவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் கரைச்சி பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட வன்னேரிக்குளம் கிராமத்தின் மண்ணியாக்குளம் குடியேற்ற பிரதேசத்தில் உள்ள தனியார் காணியொன்றே இவ்வாறு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மண்ணியாக்குளத்தில் பெண்ணொருவருக்கு சொந்தமான 24 ஏக்கர் வயலும் பனையும் சேர்ந்த காணிக்குள் அத்துமீறி நுழைந்தவர்கள் அங்கிருந்த நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பனங்கூடல்களுக்கு தீ வைத்து அழித்ததுடன் சில பனை மரங்களை முற்றாக வெட்டியும் அழித்துள்ளனர். காணி உரிமையாளர்களுக்கு இந்த சம்பவம் தொடர்பாக ஊர் மக்கள் வழங்கிய தகவலை தொடர்ந்து இது தொடர்பில் பனை அபிவிருத்தி சபைக்கும் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர்கள் தங்களுக்கு இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க எந்த அதிகாரமும் இல்லை என கையை விரித்துள்ளதுடன் பிரதேச செயலகத்திற்கு அறிவிக்குமாறும் தெரிவித்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் காணி உரிமையாளரினால் அக்கரையான் காவல் நிலையத்தில் கடந்த 29/8/2025 அன்று முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள போதிலும் இதுவரையிலும் காவல்துறையினர் எந்த ஒரு நடவடிக்கையையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் அழிந்து வரும் பனைமரங்களை பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக அரசாங்க உயர்மட்டங்களில் கூறிக்கொண்டாலும் சம்பந்தப்பட்ட தரப்புகள் அமைதியாக இருப்பது தொடர்பில் அந்த பகுதி பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் வவுனியா மாவட்ட தலைவருமான ஆனந்தவர்மன் எனப்படும் அரவிந்தன் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் வவுனியா மாவட்ட தலைவருமான ஆனந்தவர்மன் எனப்படும் அரவிந்தன் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்றைய தினம் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். 2024 மார்ச் மாதம் விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் முகநூலில் பதிவுகள் இட்டதாக கூறி அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகளால் முகநூல் பதிவு தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். முன்னதாக அவர் கைது செய்யப்பட்டு பல ஆண்டுகளாக அரசியல் கைதியாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் விடுவிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் வவுனியாவில் வசித்து வந்த அவர் போராளிகள் நலன்புரி சங்கம் என்ற அமைப்பின் மூலம் செயற்பட்டு வந்தார். இந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். முன்னாள் அரசியல் கைதி அரவிந்தன் இன்று 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரு சரீர பிணையில் பயணத்தடை விதிக்கப்பட்டு பல நிபந்தனைகளின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குறைந்தபட்ச வேலைக்கு அதிக சம்பளம் வழங்குவதாக உறுதியளிக்கும் மோசடியான வேலை வாய்ப்புகள் குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழு எச்சரித்துள்ளது.
குறைந்தபட்ச வேலைக்கு அதிக சம்பளம் வழங்குவதாக உறுதியளிக்கும் மோசடியான வேலைவாய்ப்புகள் குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு எச்சரித்துள்ளது. மோசடி செய்பவர்கள் போலியான விளம்பரங்கள், ஆன்லைன் விளம்பரங்கள் மூலம் பொதுமக்களை குறிவைப்பது அதிகரித்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவர்கள் பெரும்பாலும் வேலைவாய்ப்பு என்ற பெயரில் பதிவு கட்டணம் அல்லது வைப்பு தொகையை கோருகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களின் மோசடி வலையில் விழுந்தவுடன் குறித்த பணத்தை இழக்க நேரிடும். தனிப்பட்ட தகவல்களை வெளிப்படுத்தும் அல்லது சில சந்தர்ப்பங்களில் மனித கடத்தலுக்கு பலியாகும் அபாயம் உள்ளது என்றும் இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு எச்சரித்துள்ளது. இதற்கிடையில் இதுபோன்ற மோசடிகளை அடையாளம் காண்பது மற்றும் ஆன்லைனில் பாதுகாப்பாக இருப்பது குறித்து குடிமக்களுக்கு கல்வி கற்பிப்பதற்காக இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு சமூக ஊடக தளங்களில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் தொடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டின் முதல் 7 மாதங்களில் லஞ்சம் தொடர்பான குற்றச்சாட்டுக்காக மொத்தம் 49 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டின் முதல் 7 மாதங்களில் லஞ்சம் தொடர்பான குற்றச்சாட்டுக்காக மொத்தம் 49 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் மொத்தம் 3937 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அந்த ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் 72 சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. அவற்றில் 39 வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதிகளவில் லஞ்சம் பெற்ற சம்பவங்கள் காவல்துறை திணைக்களத்தில் பதிவாகியுள்ளதுடன் 17 காவல்துறை அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீதி அமைச்சகம், சுகாதார அமைச்சகம், குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை, இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் மாவட்ட செயலகங்கள் உட்பட பல அரசு நிறுவனங்களிலிருந்தும் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆணையகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த காலகட்டத்தில் லஞ்சம் பெற்றதற்காக 27 நபர்கள் நீதிமன்றங்களினால் தண்டனை பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இராணுவத்துக்கு சொந்தமான கெப்ரக வாகனமும் காரொன்றும் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தம்பலகாமம் போலீசார் தெரிவித்தனர்.
இராணுவத்துக்கு சொந்தமான கெப்ரக வாகனம் ஒன்றும் காரொன்றும் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தம்பலகாமம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை தம்பலகாமம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட திருகோணமலை கண்டி பிரதான வீதியின் 13ஆம் கட்டை சந்தியில் இன்று இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, திருகோணமலையில் இருந்து வந்த காரும் தம்பலகாமம் 13ஆம் கட்டை சந்தி வளைவில் திரும்பிய இராணுவத்திற்கு சொந்தமான கேப்ரக வாகனம் ஒன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதியுள்ளது. குறித்த சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்பதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
மேற்கு சூடானின் மெர்ரா மலை பகுதியில் ஒரு கிராமத்தையே அழித்த நிலச்சரிவில் 1000 பேர் உயிரிழந்துள்ளனர்.
மேற்கு சூடானின் மர்ரா மலைப்பகுதியில் ஒரு கிராமத்தையே அழித்த நிலச்சரிவில் 1000 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலச்சரிவில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலச்சரிவானது கடந்த 31ஆம் திகதி பதிவான போதிலும் இன்று உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் பலர் இந்த நிலச்சரிவில் சிக்கி காணாமல் போயுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேற்கு ஆப்பிரிக்க நாடான சூடானில் வரலாறு காணாத வெள்ளம் ஏற்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ள நிலையிலேயே இந்த நிலச்சரிவும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர்கள் என்று பலியானவர்களின் உடலங்களை மீட்க உதவுமாறு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச உதவி நிறுவனங்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிலச்சரிவு ஏற்பட்ட கிராமம் தற்போது முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.